Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு கணவன் மனைவிக்கு நல்ல நல்ல டைட்டில் போடுறது நான் பார்த்துருக்குறேன். மானே தேனே அப்படி பாசமாக டைட்டில் போடுவாங்க, அவர் பெருமையாக டைட்டில் போடுற பார்த்துக்கோங்க. ஆனால் கட்டின பொண்டாட்டிவை ஏ குண்டு பண்ணி அப்படின்னு டைட்டில் போடுறதை எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்களா? எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல பார்ப்பீங்க. எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் மக்களை ஏமாற்றிட்டு ட்ராமாங்கிற பேரில் வருமானத்தை பார்த்துக்கிற தம்பதிகள் தான் நம்ம இளவரசன் காயத்ரி. அந்த காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு யூடியூப் ஆக்டர்ஸை நீங்கள் ஹாலிவுட்லேயும் கூடி பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, பூரா 40 நாள் கணவன் அடிக்கிறாருங்க, கணவன் கொடுமைப்படுத்துகிறாருங்க. அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி அவங்க மாமியார் வீட்டில் போய் ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்குவாங்க. அந்த பக்கம் பார்த்தானே சிரிச்சுக்குவாங்க. அந்த மூஞ்சி முகபாவனையை அப்படியே அழுகிற மாதிரி ஆக்ட் பண்ணிடுவாங்க. அந்த காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு வலைதள ஆக்டர்ஸை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. அப்புறம் டைட்டில் பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருப்பாங்க, ஏ குண்டு பண்ணி என்ன சமைக்கிற. குண்டு பண்ணினா யாரை கூப்பிடுவாங்க? ரொம்ப கோபமாக தாத்தா வெளியில் கூப்பிடுவாங்க. கட்டின பொண்டாட்டியை யாருமே கூப்பிட மாட்டாங்க. அப்படி கூப்பிட்டாலுமே அது யூடியூப்பில் டைட்டில் போட மாட்டாங்க, யூடியூப்பில் பேச மாட்டாங்க. இவர் பேசுகிறது முதல் முறையெல்லாம் கிடையாதுங்க. குண்டு பண்ணி குள்ள போதோ. அப்புறம் பெத்த பையனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த பையன் தண்ணீர் குடிச்சிருப்பாங்க. பெத்த பையனை என்ன சொல்கிறாருன்னா, மாடு கழுநீர் தண்ணி மாதிரி குடிக்கிற மாதிரி குடிக்கிற அப்படின்ட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. இதுதான் இந்த மாதிரி கேவலமான தம்பதிகள். ஏன்னா இந்த கேவலம் வந்து வேறு யாரும் பண்ண மாட்டாங்க, இவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா, இவங்களுக்கு எந்த இடத்துலையுமே உழைச்சி வருமானம் பார்க்குறதில்ல. மக்களை ஏமாற்றிட்டு ட்ராமா போட்டு இதில் வந்து பெருமனாயம் பேசுவாங்க. எங்கள் வாழ்க்கை இப்படிங்க, எங்கள் வாழ்க்கை இப்படி தான் இருந்ததுங்க, நாங்கள் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டோன்னு. எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டோன்னா யூடியூப்பில் வீடியோ போடுறது பயங்கரமான கஷ்டங்க. வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணுறது அதை விட கஷ்டம். அதில் மக்கள்கிட்ட வியூஸ் வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்க? பொய்யை சொல்லிட்டு வாங்குறாங்க. இவங்க பேச்சில் ஒன்றுமே பொய் இல்லை, எல்லாமே பொய் பித்தலாட்டம் தான். இந்த 40 நாளாக பார்த்துருப்பீங்க, குடிக்கிறத பற்றி மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னா பேங்குக்கு தான் போகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சம்பளம் வந்துருக்குது, போய் எடுக்கிறதுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து வீடியோ போடுறாங்க. ஒரு 10,000 ரூபா வச்சுட்டு என்ன வாடு படுத்துகிற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த 10,000 ரூபா எப்படி வந்தது? எங்கேயாச்சும் வேலைக்கு போனாங்களா? ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாங்களா? எங்கேயும் கிடையாது. மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிற தம்பதிகள் தான் இவங்கள சொல்லுவேன். ஏன்னா பல வீடியோலாம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. அப்புறம் அந்த அம்மா அப்பப்போ பில்டப் கொடுக்கு, நான் காட்டன் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வந்து நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறேன், அதெல்லாம் யூடியூப் வேண்டியதை. சண்டை பிடிக்கும்போது இந்த இப்படியெல்லாம் போட்டால் தான் அவங்களுக்கு வியூஸ் போகு. அப்புறம் பார்த்தோன்னா அதை காற்றுல வர விட்டுருவார். அப்புறம் இளவரசர் அப்பப்போ வேலைக்கு போவார், அப்புறம் எப்பவும் வேலைக்கு போக மாட்டார். வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுறாருன்னா, குழந்தைய தூக்கி இடுப்பில் வச்சுட்டு பூரி செய்கிறது, அப்புறம் குழம்பு செய்கிறது, சாப்பாடு செய்கிறது, இதுதான் இவரோட உழைப்பு.
அந்த உழைப்பு எங்கேருந்து வருது இல்லைங்களா? அந்த வருமானம் எங்கேருந்து வருதுங்களா? மக்களாகிய வியூஸுங்கிற பேரில் வருமானத்தை பொய் பேசிட்டு பித்தலாட்டம் பேசிட்டு வீடியோ போடுறாங்க. ஒரு மனைவிக்கு எப்படி ஒரு டைட்டில் போட்டுருக்குறாங்க பாருங்க. ஏ குண்டு பண்ணி என்ன சமைக்கிற, ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வீடியோ டைட்டில் போட்டிருப்பாங்க. ஏன்னா இப்படியெல்லாம் டைட்டில் போட்டால் நம்மளுக்கு நல்ல வியூஸ் போகும், அப்புறம் நான் அந்த டைட்டில் மாற்றிடுறேன் அப்படிம்பாரு. சொன்ன மாதிரி காலையில் மாற்றிட்டாரு. அந்த பண்ணிங்கிறத எடுத்துகிட்டு ஏ குண்டு என்ன சமைக்கிற, இதுதான் இவரோட லட்சணம், இவரோட அவலட்சணம். இவங்களோட அவலட்சணமே இதுதான். ஒரு டைட்டிலும் கூடி ஒரு நாகரிகமாக போடலினா இவங்கெல்லாம் வெளியில் போய் எப்படி காட்டுவாங்கன்னா, இவங்களுக்கு மானம் மரியாதை வெக்கம் ஒழுக்கம் எதுவும் கிடையாது. ஒரு ஒழுக்கமானவராக இருந்தால் கட்டின பொண்டாட்டிக்கு எப்படி ஒரு டைட்டில் போடுவாங்க? இவர் டைட்டில் இப்போ மட்டும் கிடையாது, ரொம்ப கேவலமெல்லாம் டைட்டில் போட்டுக்கிறாரு. அப்புறம் அடுத்த நாள் மாற்றிக்குவார். என்ன காரணம்னா, இவங்க பிடிச்ச நிறைய சப்ஸ்கிரைபர் டைட்டில் மாற்றிங்க, டைட்டில் நல்லா இல்லைங்க. ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைபருக்கு தான் இவர் எந்த வீடியோ போட்டாலும் ஆதரிக்கிற ஒரு கூட்டம் இருக்குதாச்சே. அது என்ன காரணம்னா, அவங்க அவங்க வீடியோவுக்கு அடிமையாட்டுக்குது. யூடியூப் திறந்தால எப்போ இளவரசன் வீடியோ வரும், எப்போ இளவரசன் வீடியோ வரும், உடனே இளவரசன் போய் எங்கள் வீடியோ வரலினாலே எத்தனை பேர் அழுகுறாங்க, எத்தனை பேர் தூங்குறதில்ல, அதனால தான் அவங்களுக்கு வேண்டி தான் நான் வீடியோ போடுறேன் அப்படிம்பாரு. மொத்தத்தில் மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிற தம்பதிகள் தான் இவங்களை சொல்லுவேன், மித்த யாரையும் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, ஒரு ட்ராமா போட்டால் கரெக்டாக போடணும். அடி வாங்குற மாதிரி போட்டு அந்த பக்கம் சிரிச்சுட்டு அந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா முகபாவனையே வந்து அழுகிற மாதிரி காட்டுறத ட்ராமான்னு சொல்லுவாங்க, பித்தலாட்டம் சொல்லுவாங்க. இவங்க பேச்சில் ஒரு இடத்துல கூட உண்மை இல்லை. அப்புறம் பேங்குக்கு போகிறாங்களாமா, அந்த பேங்குக்கு போகிறது எதுக்கு நான் சொல்கிறேன், ஒருவேளை அந்த அந்த அம்மா காயத்ரி அம்மையாரோட அக்கௌண்ட்டு யூடியூப்பில் கொடுத்துருக்கலாம். யூடியூப்பில் கொடுத்தா ஸ்விஃப்ட் கோடுன்னு ஒன்று இருக்குதுங்க. அது போய் பேங்கில் வந்து அதை வந்து அப்லோடு பண்ணி வைக்கணுங்க. அப்லோடு பண்ணி வச்சா தான் ஃபாரின்ஸ் மணி வரும். அதே மாதிரி ஒரு அக்கௌண்ட்டில் 20 லட்சத்துக்கு மேலே டிரான்சாக்ஷன் இருந்தால் பிடிஎஃப் சார்ஜுன்னு ஒன்று பிடிப்பாங்க, 4000 ரூபா. அது இப்போ 5000 ரூபா பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வேளை இளவரசனுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக அதிகமான வருமானம் இருக்கிறனால மனைவியோட அக்கௌண்ட்டு மாற்றிட்டு அதில் யூஸ் பண்ணலாங்கிறத என்னோட எண்ணம். இது அதான் நினைக்கிறேன். அதெல்லாம் நம்ம இளவரசனுக்கு தெரியுமா இல்லை தெரியலன்னு எனக்கு தெரியல. ஆனால் மக்களுக்கு தெரியும் இல்லைங்க, 20 லட்சத்துக்கு மேலே டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணினீங்கன்னா வருஷத்துக்கு பிடிஎஃப் சார்ஜுன்னு கண்டிப்பாக பிடிப்பாங்க. 5000 ரூபா பிடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு 3500 தான் இருந்தது. அதுதான் அவங்க போய் அக்கௌண்ட்டு மாத்திரக்கு போயிருக்கிறாங்க. இதில் வேறு நாங்கள் அக்கௌண்ட் மாத்திரக்கு வந்துருக்கிறேன், நடு ரோட்டில் தான் வீடியோ போடுறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மக்களை எந்த வழியிலெல்லாம் ஏமாற்றணுமோ, எப்படியெல்லாம் பொய் பேசிட்டு ஏமாற்றணுமோ அப்படி ஏமாற்றிட்டு வீடியோ போடுற ஆளுக்கு தான் நம்ம இளவரசன் காயத்ரி. அவங்களுக்கு பெருமையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, கேவலம் தான் இருக்குதுங்க. 40 நாள் நீங்களே பார்த்துருப்பீங்க, எப்படியெல்லாம் ட்ராமா பண்ணி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க பார்த்துருப்பீங்க. அப்புறம் மனைவியை குண்டு பண்ணிட்டு ஒரு டைட்டில் போடுறாங்களே, எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபருமே மட்டமான டைட்டில் போட மாட்டாங்க. அந்த மட்டமான டைட்டில் போடுற ஒரே தம்பதிகள் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசன் காயத்ரி. ஏன்னா அவங்களுக்கு மான மரியாதைலாம் தேவையில்லை, அவங்களுக்கு தேவை ஒரே ஒரு தேவை பணம் தான். ஏன்னா பெத்த வயனுமே கழுநீர் மாடு கழுநீர் தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறியே அப்படின்னு கேட்குறாள்.
அப்புறம் இதை போடுறதுக்கு பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. அப்போ டைட்டில் மாற்றிருப்பாங்க. அந்த பையன் பெரியவனான கடைசியில் வந்து, ஏப்பா நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு கேட்பு, என்னைய பற்றி வீடியோ போட்டு சம்பாதிக்கிறியே, உழைச்சி சம்பாதிக்கிறது இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக கேட்குற காலம் வரும். ஒருவேளை பையனுமே இவர் மாற்றினாலும் மாற்றிடுவார். அந்த மாதிரி ஆள் தான் இளவரசன். எந்த இடத்துலையுமே இளவரசன் காயத்ரி உழைச்சி சம்பாதிச்சுட்டு பெருமை தேட முடியாது, இன்னும் மாட்டாங்க. உடம்பை வளைக்காமல் உட்கார்ந்த இடத்துலையே வருமானம் பார்த்துட்டு இருக்கிறது இவங்க தான். நிறைய பேர் வருமானம் பார்க்குறாங்க, அது பார்ட் டைமாக தான் இருக்குது, இல்லைன்னா ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து வீட்டில் நடக்கிறது போடுறோம், அப்படி போட்டால் தாங்க வருமானம் வரும். உட்கார்ந்த இடத்துல உடம்பை வளைக்காமல் வருமானம் பார்க்கணும் இல்லைங்க. அது ஒன்று ஆகும்னு சொல்லுவாங்க. அது பிம்பத்தை சிம்பதி கிரியேட் பண்ணி மக்களை சுரண்டி வருமானம் பார்க்கறதுல இவங்களை மிஞ்ச முடியாது.